யாரு என்ன வந்த விருந்தாளி? யாரு விருந்தாளி?
ஆ, எதுக்கு வந்தாங்க?
எதுக்கு வந்தாங்க? உன்னைய கேட்க வந்தாங்களா இல்ல இந்த குடும்பத்தை அடிக்க கேட்டுருமா?
கேட்டுருவோம்.
யார் ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
நீ சொல்கிறேன், நீ சொல்கிறேன், எல்லாரும்
இரு இரு.
சொல்கிறாங்களா சொல்கிறாங்களா சொல்கிறாங்களா?
சரி சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க. எப்படி செத்த?
எங்கிட்டாரன் எவிட்டுக்காரன் இந்த கையை காலால் வெட்டி போட்டான்.
ஏன் வெட்டி போட்டா உன்னை வீட்டுக்காரன்? நீ என்ன தப்பு பண்ண?
நான் எந்த தப்புமே பண்ணல.
அப்புறம் வெட்ட காரணம் தப்பு பண்ணாத பொண்டாட்டியை கை காலை வெட்டுவானா? நீ எவனாச்சும் இப்படி எடுத்து பார்த்துருப்ப, அப்படி ஓரஞ்சாரமா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், வெட்டி இருப்பான்.
வெட்ட மாட்டேன். ம் ம் ஆ அதான்.
அவ்வளோ கோவம் வருதுன்னா புருஷன் இருக்கும்போது நீ அடுத்த புருஷனை பார்த்த என்ன நியாயமா இல்லையா?
ஆ, அது நாய் தாங்க, அது நாய் தாங்க.
நீ பொண்டாட்டி இருக்கும்போது அடுத்த பொண்டாட்டி பார்க்கலாமா?
பார்க்கக்கூடாது, அது தப்பு.
பார்க்கக்கூடாதுல்ல. பார்த்தா வெட்டி தான் விடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
உன் பொண்டாட்டி உன்னைய வெட்டும். அது மாதிரி புருஷங்கார வெட்டினா ஆமாவா இல்லையா?
ஆ சரி,
சொல்லு, ஆமாவா இல்லையா?
சொல்லு.
அப்ப நீ செத்தா பத்தி பிரச்சனை இல்லை. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எனக்கு 4 பசங்க, எனக்கு 4.
4 பசங்க இருக்கும்போது அப்படி தப்புன்னு. சரி, அப்புறம் 4 பசங்க என்ன பண்றாங்க?
ஆ, ஐயோ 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 ஐயோ. ஆ
புருஷன் உன்னை வெட்டி சும்மா இருக்கா கல்யாணம் பண்ணிட்டான்.
அவன் பாதாளம் போட்டான், பாதாள பூமியில் போட்டான்.
போட்டியா? ஏ அப்படி கொண்டுட்ட. ஏ அப்படி எவ்வளோ நாள் ஆச்சு?
பாப்பா
சரி அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பிள்ளையோட வந்த காரணம் என்ன?
கண்ணுக்கு டியூட்டியா, கண்ணுக்கு டியூட்டியா, கண்ணுக்கு பொறுப்பாக இருந்தால் ஆசை பறக்கார தொட்டுக்கணும்.
சரி அப்படியா? சரி, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
எனக்கு பூ பூ
ஆ பூ பூ உண்டாங்க.
பூ.
ஆத்தாளமே எனக்கு பூவா கொண்டு வா சீக்கிரம். எங்களா தெரியுமா? அண்ணன் என்ன நடந்து ஆடி வரா ஆடி வரா கள்ள புருஷன் பூ வாங்கி கொடுத்தா.
ம், இல்லை இல்லை இல்லை, நான் இல்லை இல்லை
ஏடா நீ தான் கள்ள புருஷனா? இல்ல நீ அவ்வளோதான் இருக்கு போல இருக்கீங்க. பிரம்ம உண்டா? பிரம்மங்கப்பா கள்ள புருஷன். நீ தாண்டா கள்ள புருஷன்.
இல்லைங்க, நான் இல்லைங்க.
ஏ நீ ஏன்டா கொண்ட?
எனக்கு யாருன்னே தெரியாதுங்க, தெரியாதுங்க.
ஏ தெரியாதா? சரி வேற என்னம்மா வேணும்?
வழியில் போகணும்.
வளையல் கொண்ட வளையல் வளையல். ஐ பச்சை வளையல், பச்சை கலர் சிங்கிச்சான் சிங்கிச்சான்.
பச்சை கலரு சிங்குச்சா.
எனக்கு செருசி கொடு, செருசி
என்ன ஊசி கொடு, சும்மா வைக்க முடியும்?
ஆமாம்
அந்த இத்தனை கொடு.
கொடுத்தா சீக்கிரம் ஊசியாக இருந்தாலும் சரி உண்டா. சரி ஊசி இந்தா நல்லா வச்சுக்க. மாப்பிள்ளை பார்க்க போறல, இவன் தான் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு பாரு.
ஆமாம்.
அத்தா இவனை பிடிச்சிருக்கான்னு பாரு.
எனக்கு பிடிக்காது.
உனக்கு ஏன் பிடிக்காது? என்ன காரணம்?
இன்னும் ஒரு செருசி கொடு.
இன்னொரு சிறை ஊசி கொடு.
இந்த இத்தனை
இவன் இந்த மாப்பிள்ளை பிடிக்கலையா உனக்கு? அந்த மாப்பிள்ளை பிடிக்கிறான்னு பாரு. இந்த மாப்பிள்ளை பிடிக்கிறா இல்லையா?
பிடிக்காது.
பிடிக்கலையா? ஏன் நல்லா இல்லையா அவன்?
நல்லா இல்லை.
சரிப்பா நீ நல்லா இல்லையாண்டா. பேய்க்கே பிடிக்கலாம், உனக்கு யாரா பிடிக்கும்? இந்தா
என்னமோ ஒன்று செய்யட்டும்.
ஏன் டான்ஸ் ஆடுற காரணம் என்ன? ஆடிக்கிட்டே சத்தியா? கையை காலம் சதக்கு வெட்டுமா ஆடிக்கிட்டே சத்தியா?
எங்கே பார்த்தோம்னா எங்கே போகிறது?
எங்க உன் சுடுகாட்டுக்கு போ.
எங்கே போகிறது?
எங்கே போகிறேன் ஏன்ட்ட கேள்வி கேட்டா? உன் சுடுகாட்டுக்கு போய் சாமியா உன் குடும்பத்தை நல்லது பண்ணும். சரி, வேற என்ன வேணும்? வளையல போடு,
பவுட்ரு போகணும்.
பவுடர் கொடுடா.
பவுட்ரு பவுட்ரு பூஜைக்கு பவுட்ரு
நீ தான் நானும் உனக்கு மாமா வேலையா பார்க்கணும் உனக்கு.
நீயா போட்டுக்க.
அது விட்டா கண்ணத்தை பூசி விட சொல்ல விட இருக்க.
ம், நல்லா பூசிக்க.
தூக்கி போடு போடு. அப்படி போடு. அடி அச்சிக்க விட்டாம அடிச்சு அடிச்சு தான் 4 பேரும் மயக்கி இருக்குப்பா.
அடி அடி, எப்படி பவுட்ரு அடிக்கிறத பார்ப்போம். ஐயோ
என்ன அழகு பாரு, 16 வயசா மாறிடுச்சுடா.
ஐயோ, ஐயோ, நான் கண்ணை பார்க்கலைங்க.
டேய் கண்ணு வைக்காதா பொம்பளை பிள்ளைய? பார்க்கலையா?
ஆ,
சரி, பொண்ணுக்கு 16 வயசு ஆயிடுச்சு. வேற என்ன வேணும்?
16.
கொங்கத்தை கொடு.
ஆ, குங்குமம்.
குங்குமம்.
கொங்கோட்டை. இந்த குங்குமம் எடுத்து வச்சுக்க. நீ எப்படி எப்படி அப்படியே திறக்க முடியும். பொம்பளை அப்படின்னா குறு குருன்னு பார்க்கக்கூடாது.
நான் பார்க்கலைங்க.
ஆமாம், அப்படி போடுறேன். குங்குமத்தை நல்லா வைங்க. ஐ, கீழே குங்குமம் வைக்கிற எதுக்கு, மேலே வைக்கிற எதுக்கு சொல்லுமா தெரிஞ்சுக்குவோம்.
எங்களுக்கு தெரியணும்ல.
ஆமாம், கீழே வைக்கிற யாருக்கு, மேலே வைக்கிற யாருக்கு?
நீங்களாம் மேலே ஒரு குங்குமம் கீழே ஒரு குங்குமம், எனக்கெல்லாம் தெரியாது.
எல்லாரும் வச்சா நானும் வச்சேன், அவ்வளோதான். சரி ரைட்டு. வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் வேணாம்.
சத்தியம் மட்டும் போயிடுறியா?
சத்தியம்.
வயசு சொல்லுத. முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா?
சொல்லு.
என்னதான்?
சமையல் தாத்தமிழ் சத்தியமா?
இன்னைக்கு
முக்கால் சத்தியமா?
சத்தியமா.
முக்கால் சத்தியமா?
சத்தியமாக போகிறோம்.
ஏய் சொல்றது சொல்லு.
போகிறோம் போகிறோம்.
முக்கால் சத்தியமா?
சொல்லு.
முக்கால் சத்தியமா.
சமையல் தாத்தமிழ் சத்தியமா?
செமில் சாத்த மட்டும் சத்தியமா.
பாடி கருப்பமிழ் சத்தியமா?
அவன் செருப்புன்னு சத்தியமா.
இங்கே கூப்பிட தெய்வம் சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன்.
சத்தியமாக தான். இந்த பிள்ளை
முதல்ல பூ எடுத்தா இங்கே போடு. போகும்போது எடுத்துக்க. போட அப்படியே வா. அப்படியே சத்தியமா போறேன், திரும்ப வர மாட்டேன்.
சத்தியமாக போறீங்கண்ணா.
சத்தியமா போறேன்,
சத்தியமாக போகிறேன்.
சத்தியமாக போறேன்னு சொல்லி அடிக்கணும்.
சத்தியமா போறேன்.
சத்தியமாக போகிறேன்.
அடுத்த ஆள் பார்த்துருமா? குங்குமம் வேணுங்கிற எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த ஆள் வா. அடி அப்படி வா மணி. ஹேய் வா அப்படி. அடி வா. வா சிங்கிச்சு ஓடி வா. என்னடா முன்னாடி சிங்கிச்சா சிங்கிச்சா அப்பாயே போட்டா சிங்கிச்சா.
சிங்கிச்சா இப்படி
யார் பேரு? நானா பெண்ணா?
சொல்லு.
நான் சாந்தி.
சாந்தியா?
சாந்தி வந்துருக்காங்க.
சாந்தி. ஓ, குழந்தையால வணக்கம் போடுறான். உன் குழந்தையாலாண்டா சாந்தி.
தெரிஞ்சாலா என்னன்னு தெரியல, அது யாருன்னு தெரியல.
உன் குழந்தைய பாரு.
கும்பிட்றேன் சாமி.
அடி குழந்தையான்னு கூப்பிடுறா.
அப்படி கூப்பிடக்கூடாது.
சரி, நீ எதுக்குமா செத்த சாந்தி?
நான் சும்மா துணைக்கு வந்தேன்.
துணைக்கு வந்தியா? சரி, என்ன வேணும் உனக்கு இந்த புல்லட்டு போடுறதுக்கு?
எனக்கு எது வேணா நான் சந்தோஷமாக போய்
போயிடுறீங்களா? சூடத்து வைங்க, அவ்வளோ போகிறோம்.
எடுத்து வைங்க பட்டுன்னு.
சாந்தி இருந்தால் அவ்வளோ போயிடுறேன்.
சாந்தமாக இருக்க போகிறாங்க.
சாந்திடா.
சாந்தியா?
சமையல் தாத்தமன சத்தியமா?
சத்தியமாக தான்.
சொல்லு. சமையல் தாத்தமன சத்தியமா?
என்ன?
சமையல் தாத்தமன சத்தியமா?
செமில் சேத்த மட்டும் சத்தியமாக.
பாடி கருப்பமன சத்தியமா? பாடி கருப்பமன சத்தியமா? பாடி கருப்பமன சத்தியமா?
பாண்டி சேர்ப்பம் கட்சி சத்தியமாக தான் போகிறேன்.
போற. அடுத்த ஆள், அடுத்த ஆள் பாரு.
அடுத்த அங்கே அங்கே அங்கே
ஆய் வாடா, லைக் வா, என்ன அடி வா.
அடி அப்படி வா படுங்க.
இன்னும் யாரும் இல்லை.
என்னது அப்படி இருந்தவள எங்கே போய்ட்டு ஓடிட்டாள் பயந்துக்கிட்டு?
யாரும் இல்லை இன்னும். ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேர் தானே திரும்ப வருவீங்களா அந்த புள்ளட்ட?
வரமாட்டோம்.
வந்தா என்ன பண்றது?
வரமாட்டோம்.
தீர்த்த இடத்துல ஓடிடணும் நான், சரியா? போய் சாமியை மறந்து திரும்ப வந்தேன்னா நரம்பு எடுத்து போடும்.
இங்கே யாரும் கூட வந்தது? கூட வந்து வா, டக்குனு ஓடியா ஓடியா ஓடியா.
ஓடியா ஓடியா ஓடியா, கீழே விட.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு ஓடியா, இங்கிட்டு ஓடியா, புடிங்க.
ஆ கை கால் வரும்.
சாமி கிட்ட இருக்கேன் நான்.
பேர் என்னம்மா?
பேர் சித்திரை.
வீட்டுக்கார பேரு?
சின்ன பையன்.
போய் உட்காரு. சின்ன பையன் உங்க வீட்டுக்காரு? எங்க சின்ன பையன்?
அடியப்பா, சின்ன பையன், நல்ல பையன்.
அடுத்து.